ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா திருச்சி தமிழம் நகை நோட்டீஸ் இருக்குது. நகை வந்து திருப்ப போகிறோம். செல்வா வந்து நேற்று வந்து வேலைக்கு போயிருந்து சம்பளம் வாங்கினார். அவரோட செலவுலாம் போக ரெண்டாயிரம் ரூபாய் அமிச்சார். இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் நகை இருக்குது. என்ன நகைன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க போயிட்டு எங்கே திருப்புறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். காலையிலேருந்து ஒரே மழை, அதனால் காலையிலேருந்து எங்கேயும் கிளம்பலை. இப்போ தான் மழை கொஞ்சம் விட்டுச்சு. சரி போயிட்டு வரலாம், போயிட்டு அப்படியே வீட்டுக்கு அரிசியெல்லாம் வாங்கணும், வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டோம், திருச்சி தமிழம் வந்துட்டோம். வந்துட்டு எங்கள் அத்தை வந்து மொத மொதல் செல்வாவோட காசு எடுத்து எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு உப்பும் மஞ்சளும் வாங்கிட்டாங்க. இப்போ தர்ணிஸ் கறி கேட்டான்னு கறி போய் வாங்கிட்டு வர போயிருந்தோம். கறி வாங்கிட்டு வந்தாச்சு. சரி வாங்க இப்போ போகலாம்.
முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஆ,
ம்
ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வாங்க.
அண்ணனுக்கு இந்த தாத்தா ம் அப்படி தந்தா அண்ணன் உனக்கு ரெண்டு இந்தா இது ரெண்டு இந்தா.
ரெண்டாயிரத்தி இதான்
என்னோட அண்ணன் கிட்ட
இந்தாங்க.
சாப்பிட்டு
இதை எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
யா எது யாரோட பாவமா
இந்தாடா அந்த காசு எடுத்து அப்பிட்ட கொடு.
ஐ நீங்க
இந்தாங்க.
இங்க சொல்லலாம்.
ப்ளவுஸு வெட்டிங் ப்ளவுஸு தைக்க கொடுத்துருந்தேன் வெட்டிங் டேக்கு. அதுக்கு வந்து ஒரு இன்னைக்கு இல்லை நாளைக்கு சாயந்தரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காரு. சரி வாங்க போகலாம். நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க ஏன் வந்து கொலுசெல்லாம் அடகு வச்சிங்க அப்படின்னு. தியாவுக்கு வந்து அன்னைக்கு வந்து கையில் காசு இல்லை, தியாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. இருந்த மெடிசன் மருந்தை வந்து கொடுத்தேன், தியாவுக்கு வந்து நிற்கலை, பூசி தான் போடணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அடகு வச்சுட்டு தியாவுக்கு உடம்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெட்டெக்ஸில் வந்து சின்ன சின்ன கொப்பளமாக தான் இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் ஹெவியாயிருச்சு. அதுக்கும் போய் தடுப்பூசி போட்டு ஆயில்மெண்ட் வாங்கி அப்புறம் மாத்திரையெல்லாம் வாங்கி இப்போ கொஞ்சம் இப்போ சுத்தமாக ஆறிடுச்சு. அதுக்காக தான் வச்சது. இப்போ போய் திருப்பிட்டு வந்துட்டோம். சில்வா வந்து காசு போட்டார், சம்பளம் காசு.
அதை போய் திருப்பிட்டு வந்துட்டோம். ஓகே, இந்த குட்டி விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.